வணக்கம் சிம்மராசி நேயர்களே, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம கடந்த புத்தாண்டுல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல யாரெல்லாம் கமெண்ட் சொல்லிக்கிறீங்களோ, கமெண்ட்ல கேள்வி கேட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்றோம். தொடர்ந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் வரைக்கும் சொல்லியிருக்கோம். இப்போ சிம்மத்திற்கு இந்த முயற்சி. அடுத்து வரக்கூடிய ராசி பலன்களில் ஒவ்வொன்றும் இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியும் நாங்கள் என்னென்ன கொடுத்துருக்கோமோ அது அப்படியே தொடர்ந்து வரும். திங்கக்கிழமை ஒரு ராசினா புதன்கிழமை ஒன்று வரும், அடுத்தது வெள்ளிக்கிழமை ஒன்று வரும். இது மாதிரி தான் கொடுத்துட்டுருக்குறோம் உங்களுக்கு. இந்த பன்னெண்டு பதிவு முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்தது எப்படி கொடுக்கலாங்கிறத பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ சிம்மத்துக்கு போயிடுவோம். யாரெல்லாம் என்ன கமெண்ட்ல வந்திருக்கீங்க? என்னம்மா அது, அடிமைத்தனம் போய் நல்லது பிறந்தால் நல்லது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப வலியோடு கேட்டிருக்கீங்க. மஞ்சுளா மஞ்சு, கவலையே படாதீங்க, நிச்சயம் அடிமைத்தனம் விலகும். அடிமைத்தனம் விலகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? கடவுளுடைய வழிபாடு, கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. கால பைரவர் தான் நம்ம வழிபாடு பண்ணும்போது நமக்குள்ள ஒரு தைரியத்தை கொடுப்பாரம்மா. அதனால அந்த கஷ்டம், சோகம், அவமானம் இதெல்லாம் கண்டிப்பா உங்களை விட்டு போயிடும். பட்டாம்பூச்சி மாரி எல்லாம் போயிடும். நீங்க எல்லாம் பட்டாச்சுன்ட்டீங்க, இது பட்டாம்பூச்சி மாரி எல்லாம் பறந்துட்டோம். இந்த வருஷத்துல உண்மையிலேயே நல்லது நடக்கும். சிம்மராசிக்காரர்கள் சமயபுரம் மாரியம்மனையும் கால பைரவரையும் வழிபாடு பண்ணீங்கன்னா நிச்சயம் இந்த வருஷத்துல ஒரு நல்லதை பார்க்க முடியும். மஞ்சுளா மஞ்சு, ஓகே, வாழ்த்துக்கள். உம் அடுத்தது என்ன கேட்டிருக்கீங்க? செல்வம் சார், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சண்முகம் சார், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனுஸ்ரீ மேரி, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்னு ஜெயசெல்வி சொல்லிக்கிறீங்க. கவலைப்படாதீங்க ஜெயசெல்வி, கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே கஷ்டம் கிடையாது. கஷ்டப்படு கொடுத்த கடவுள் நமக்கு ஒரு வழியை திறப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜெயசெல்வியோடைய வாழ்க்கை உண்மையிலே திருப்தியா மாறும். அந்த கஷ்டங்கள்லாம் விலகும். சமயபுரம் மாரியம்மனை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். ஆஹ் அதுக்கடுத்தது மோகன மோன என்ன சொல்லுவாங்க, மோனஹரி நாராயணன் என்ன சொல்றீங்க? உங்க வாக்கு ஒன்றே போதும் அப்படின்னு சொல்றீங்க. மா மருந்து போல இருக்குது. நிச்சயமாக நாராயணன் சார், ஆஹ் நிச்சயமா இந்த வாக்கு உங்களுக்கு உண்மையாக அமையும். சிவபெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். சமயபுரம் மாரியம்மனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லது நடக்கும் நிச்சயமாக. சசிகரன் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மேனகாமா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
கல்யாண சுந்தரம் ஐயா அவர்களே, நல்லதே நடக்கும், வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அதாவது முத்துச்செல்வி நிறைய போராடிட்டேன் அப்படின்னு போட்டிருக்கீங்க, கவலைப்படாதீங்க. நிறைய போராடிட்டீங்கிறத விட நிறைய விஷயத்தை கடந்துட்டீங்க, இனிமே நல்லது தான். போராடி கடந்தவர்களுக்கு தான் கா கடவுளுடைய காட்சி கிடைக்கும். நிச்சயமா அந்த கடவுளுடைய காட்சி முத்துச்செல்விக்கு அமையும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மகா அவர்களே, நல்லதே நடக்கும். ஆஹ் சக்தி லலிதா, அடி ஆடி போயிருந்த அஷ்டம சனி என்று நல்ல வாக்கு சொன்னீங்கன்னு கவலைப்படாதீங்க. இது என்னது அஷ்டம சனி, எல்லாரும் பயப்படுறாங்க. சனி வந்து ஒண்ணு தெரியுமா, சிம்மராசி வந்து கண்டாலே சனி பயப்படுவார். சன் சிம்மத்தை கண்டாலே சனி பயப்படுவார். இப்ப நம்ம சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் அதிபதியா கொண்டவங்க, அதனால பயப்படவே பயப்படாதீங்க. நமக்கு வந்து ஒரு நல்ல வழியை ஆண்டவனே கொடுப்பார். நீங்க வந்து விநாயகரை நிறைய வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். செல்வம் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மித்ராமா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். பிரவீன் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சித்து அம்மா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். பிரியா சதீஷ், நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்டா கண்ணம்மா, நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆஹ் அதை தொடர்ந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. லக்ஷ்மண் ராஜ்குமார் லக்ஷ்மண், எனக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். இந்த காரணம் என்னன்னா, கிடைக்கும் அப்படிங்கிறத விட எப்படின்னா, சமயபுரம் மாரியம்மனை பிரார்த்தனை பண்ணுங்க. மாரியம்மா, சமயபுரத்துல இருக்க மாரியம்மா, சமயத்துல எனக்கு இந்த வந்து இந்த ஹெல்ப்பை பண்ணு அப்படின்னு கேளுங்க. அம்மா கண்டிப்பா உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பா. நம்பி செஞ்சு பாருங்க. ஒரு தடவை சமயபுரம் மாரியம்மனை போய் பார்த்துட்டு வாங்க. ஏதாவது ஒரு பிரார்த்தனை, ஒரு வேண்டுதல் வேண்டிக்கிங்க, நான் இது எனக்கு இது நடந்தால் இதை செய்கிறேன் அப்படின்னு. கண்டிப்பா பிரியா சாந்தி சதீஷ் நிச்சயமா நீங்க வந்து குழந்தை பாக்கியத்தை அமைய முடியும். ஆஹ் நாராயணன் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நாகலட்சுமி அம்மா நல்லதே நடக்கும், வாழ்த்துக்கள், அமோகமா இருக்கணும். விஜயலட்சுமி அம்மா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கிரிஜாம்மா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். ஆஹ் தாமரை என்ன சொல்லுவாங்க, வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். ஜெயசெல்வி அம்மா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். முருகேசன் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இந்த சிவ மந்திரம் சொல்லியிருக்கிற அனைவருக்குமே இந்த சிவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அடுத்தது பக பவதாரணி, நான் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்க முடியுமா? எடுக்கலாம் கண்ணம்மா. சிம்மராசியில பிறந்திருக்கிற கண்டிப்பா ஒரு விஐபியா வரக்கூடிய பெண்மணி நீ. அதிக மதிப்பெண் எடுக்கணும்னா ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கோ. ஒன்று, சீரக தண்ணி குடி. இன்னிலிருந்து என்ன பண்ணணும், சுடு தண்ணியில சீரகத்தை போட்டு, சின்ன சீரகம்னு சொல்லுவாங்க, பெருஞ்சீரகம் கிடையாது, சின்ன சீரகத்தை போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை குடிக்கணும். டெய்லி அந்த தண்ணி எப் எப்பயுமே இந்த மாதிரி சீரக தண்ணி தான் நீங்கள் குடிக்கணும். தண்ணி குடிக்க குடிக்க ஞாபக சக்தி ஃபஸ்ட்டு வரும். காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திங்கோ. நல்ல பிரம்மனுடைய அவன் என்ன நினைச்சு நம்மளை படைச்சானோ அதை நம்மளால அடைய முடியும் காலையில சீக்கிரம் எழுந்திருக்கிறதுனால. இது ரெண்டையும் ஃபாலோ பண்ணுங்க. இது இல்லாம கால பைரவரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா நல்ல மதிப்பெண் எடுப்படா கண்ணம்மா. வாழ்த்துக்கள் பவதாரிணி. நிச்சயமாக நல்ல மதிப்பெண் எடுத்து என்கிட்ட வந்து காட்டுவேன். வாழ்த்துக்கள். அடுத்தது பாருங்க, பெரியவாளுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா கோமதி அம்மாவுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. வேத நாயகி, வேத நாயகி. ஆமா, பொதுவா லக்னத்துல பத்தாவது வீட்டுல சூரியன் புதன் இருந்தாலோ, லக்னத்துல அஞ்சு சூரியன் புதன் உங்க ஜாதகத்துல சேர்ந்திருக்காரான்னு பாருங்க. அப்படி இருந்தாலே கவர்மெண்ட் ஜாபுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கும். அதனால நிச்சயமாக சூரியன் புதன் அமர்ந்திருந்தால் நிச்சயம் அரசாங்க யோகம் உங்களுக்கு உண்டு. ரேவதி அம்மா வாழ்த்துக்கள். எனக்காக இன்னைக்கு ஒரு டைம் மட்டும் லைவ் வாங்க ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் ரேவதி அம்மா. விரைவில் லைவ் ப்ரோக்ராம். இதுவே ஒரு லைவ் ப்ரோக்ராம் தான்மா ரேவதி அம்மா. இதுவே நான் லைவாக தான் இருக்கிறேன். இந்த லைவ் கொஞ்சம் டெலிகாஸ்ட் லேட்டாக வருது, அவ்வளோதான். அதனாலதான் ரேவதி அம்மாவுக்கான பதில் இப்போ கொடுக்குறோம். விரைவில் உங்களுக்காக ஒரு லைவ் ஒன்று வருவோம். வாழ்த்துக்கள். மாலதி அம்மா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். முருகலட்சுமி அம்மா கேட்டிருக்காங்க, எனக்கு ஒரு நல்ல வீடு அமைய வேண்டும் அப்படின்னு. ஒன்னே நல்லா தெரிஞ்சுங்க, சிம்மராசியில பிறந்துட்டீங்கன்னா கண்டிப்பா வீடு உண்டு. வீடு யோகம் சிம்மராசிக்கு உண்டு. திருச்செந்தூர் முருகப்பெருமான ஒரு தடவை சந்திச்சு பேசுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, முருகனை போய் பாருங்க. திருச்செந்தூர் முருகனை அந்த கோயில்ல இருந்து ஒரு சங்கு ஒண்ணு, வலம்புரி சங்கு ஒண்ணு வாங்குங்க. சங்கு வாங்கிட்டு வீட்டுல கொண்டு வந்து வைங்க. வலம்புரி சங்குன்னு சொல்லுவாங்க. வாங்கிட்டு வந்து வைங்க. நான் வீடு கட்டினா வீட்டுடைய நிலைக்கு அடுத்தது இந்த சங்கை நான் வைப்பேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வைங்க. சீக்கிரமா வீட்டுக்கான மனையை அவர் கொடுத்துருவார். வீடு கட்டுற யோகத்தை திருச்செந்தூர் முருகன் கொடுப்பார். முருகலட்சுமி அம்மா நம்புங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அடுத்தது பிரியா பிரியங்கா தேவராஜன் என்ன சொல்லிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நைட்டு தூங்கலை, லாட் ஆஃப் குட் என்ன சொல்றாங்க, night lot of good decision, problem solve, free mind, self analyse, how to self employed, last six total waste of time அப்படின்னு போட்டிருக்கீங்க. சரி, முடியலன்னு கொடுத்துருக்கீங்க. Right, okay. But respected your word, make make me very happy, your judgement ninety nineteen percentage அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. கவலைப்படாதடா கண்ணம்மா, எங்களோட ஜட்ஜ்மெண்ட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் உனக்கு கரெக்டாக இருக்கு அப்படின்னா கடவுளுடைய அனுகிரகம் உனக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வாழ்க்கையில நைட்டு தூங்கல, இருபத்தஞ்சுல நிச்சயமா நீ திருப்தியா தூங்குவாடா கண்ணம்மா. நீ எதிர்பார்க்கிற விஷயங்கள் நிச்சயமாக பிரியங்கா தேவராஜன் நிச்சயமாக நடக்கும். கவலைப்படானா, நல்லது நடக்கும். நானும் பிரார்த்தனை பண்றேன். இது நல்லது தொடர்ந்து நடக்கிறதுக்கு ஒன்னே ஒன்று மட்டும் நீங்க செய்யுங்க, சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ காலத்துல சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. விடுபட்ட விஷயங்கள்லாம் சீக்கிரமாக நடக்கும். காயத்ரி அம்மா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.
கணேசன் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கணேசன் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். முரளி மனோகரன் என்ன கேட்டிருக்காரு, குடும்பத்தையே விட்டுட்டு வெளியூர் போய் வேலைக்கு போய் ஒவ்வொரு நாளும் கஷ்டமா அவமானம் சகிக்க முடியல அப்படின்னு போட்டிருக்காங்க. முரளி மனோகரன் சார், ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, வெளிநாடு வெளியூர் சென்று நாம் சில அவமானங்களை சந்திக்கிறோம் அப்படின்னா இது ஒரு குறிப்பிட்ட காலம்தான். உங்களுடைய தசாபுத்திகள் மாறும் பொழுது நிச்சயமாக உங்களோட அவமானங்கள் முடிஞ்சிடும். அதற்கு பிறகு வெகுமானம் கிடைக்க போகுது. முரளி மனோகரன் சாருக்கு வெகுமானம் கிடைக்க போகுது, நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இந்த அவமானம்லாம் குறைஞ்சி நல்லது நடக்கணும் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மனை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க குலதெய்வத்துக்கு டெய்லி ஒரு தீபம், நீங்க என்ன ஊர்ல இருக்கீங்களோ ஒரு அகல் விளக்கு வாங்கி உங்க வீட்டு உங்க இடத்துலயே நெய் விளக்கு ஒன்று குலதெய்வத்துக்கு போட்டுட்டு வாங்க. நிச்சயமா குலசாமி உங்களை சீக்கிரமா நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. வாழ்த்துக்கள். தங்கள் சொல்வது எல்லாம் சரி, தாய் தந்தை நல்ல விஷயங்களை சரி செய்யும் என்று சொல்லுங்கள், சரியாக இருக்கும் அப்படின்னு முத்துகிருஷ்ணன் சொல்லிருக்கார். நிச்சயமாக கண்டிப்பாக தாய் தந்தையர்களை பார்த்துக்கிட்டாலே எல்லாமே நடக்குங்க, இது உண்மைதான். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அடுத்தது மோனிஷ் மோனிஷா அவங்க என்ன கொடுத்துக்கிறாங்க, சிம்மம் பூரம் எந்த அஷ்டம சனியில மேரேஜ் பண்ணலாமா? ஏன் பண்ணக்கூடாது? கண்டிப்பா பண்ணலாம். அஷ்டம சனியில மேரேஜ் பண்ணக்கூடாதுன்னு ஒண்ணும் இல்லையே, தாராளமா பண்ணலாம். அஷ்டம சனியில மேரேஜ் பண்ணலாம். ஏன்னா சனி பகவான் கல்யாணத்தை தடுக்கக்கூடியவர் அல்ல. அஷ்டம சனினா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து ஒரு முக்கியமான டாஸ்க்கை கடவுள் கொடுக்குறார். கல்யாணம் கூட ஒரு டாஸ்க்கு தானே, அதை வெற்றி பெறணும், போட்டி தானே, அதில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். சனிக்கும் கல்யாணத்தை கெடுக்க மாட்டார், நம்புங்க. கல்யாணம் பண்ணலாம். ஏன்னா கல்யாணம் மட்டும் காலத்துல பண்ணணும், தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடாது. காரணங்கள் தள்ளி போறதுக்கு நிறைய காரணம் இருக்கும், ஆனா தள்ளி போடக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். வாழ்த்துக்கள். அடுத்தது யார் கேள்வி கேட்டுக்கிறாங்க? ஐயா வணக்கம், ஒரு சந்தேகம். திருச்செந்தூர் முருகன் கோயில் போலாம்னு இருக்கும், சரி, அது போல இன்னும் இரண்டு கோயில் போலாம்னு இருக்கும், நல்லது. முத்தாரம்மன் கோயில் மற்றும் சுயம்புலிங்கம் கோயில், இதில் எந்த கோயில் முதல் போகணும் ஐயா கொஞ்சம் சொல்லுங்க. முருகரை பார்த்துட்டு போகணுமா அல்லது எப்படி பண்ணணும் நல்லது ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே நல்ல கேள்வி. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க ஃபர்ஸ்ட் முருகனை போய் பாருங்க. திருச்செந்தூர்னு முடிவு பண்ணிட்டோம், ஃபர்ஸ்ட் சுப்பிரமணிய சுவாமி, அப்புறமா அம்பாள், அப்புறமா சுவாமியை பாருங்க. தப்பு இல்லை, ஒன்றும் குறை கிடையாது. இப்படி போய் அப்படி வரலாமா அப்படி முருகனை போய் பாருங்க. முருகனை பார்த்துட்டு அதுல ஒரு சந்தோஷம், அப்புறமா அவ ரெண்டு பேரும் போய் பாருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு திருமணம் முடிந்து ஒன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன, நல்லது. இதன் இடைவெளி நாலு முறை கருக்கலைப்பு ஆகிவிட்டது. ஓ சரி. எனவே நிறைய டாக்டரை பார்த்தாச்சு, அதிகபட்சம் கோவில் விசிட் பண்ணியாச்சு, பரிகாரம் பண்ணிக்கிட்டு மிகவும் மன உளைச்சலாக இருக்கு. இரண்டு முறை திருச்செந்தூர் முருகன் பார்க்க போறேன், இரண்டாவது முறை, நல்லது. முருகனை நம்பி போறேன் ஐயா, நீங்க கொஞ்சம் முன்னால் சொன்னால் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்ணம்மா கவலைப்படாதீங்க, நாலு வருஷமா சப்ஸ்கிரைபரா இருக்கேன்னு சொல்லிக்கிறாங்க. உங்களுக்காகவே இந்த பதிவை நான் சொல்றேன். நீங்க மேஷ ராசி கிருத்திகை நட்சத்திரம், சிம்ம ராசி மக நட்சத்திரம், நீங்க உங்க கணவர் வந்து மேஷ ராசி கிருத்திகை நட்சத்திரமா? ஓகே, ஒரு நல்ல தெரிஞ்சுங்க. கண்டிப்பா இந்த கருக்கலைப்பு நடந்திருக்கு, நாலு தடவை ஆயிருக்கு, இப்ப எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்பி முருகனை பாருங்க, ரெண்டாவது தடவை கண்டிப்பா குழந்தை பாக்கியம் நடக்கும். இது முதல் செய்தி. இந்த கருக்கலைப்பு ஏன் நடந்தது? நீங்க நல்ல மருத்துவரை செக் பண்ணுங்க. உங்களால நடந்ததா, மருத்துவ பிரச்சனையில நடந்ததா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. மருத்துவர்களுடைய டிப்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை கேளுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பொறுத்த வரைக்கும் கரு உருவாயிடுச்சு அப்படின்னாலே நம்ம ரொம்ப சேஃப் ஜோனுக்கு போயிடணும். இன்னைக்கு நிறைய பேர் கரு உருவாயிடுச்சுன்னா ரொம்ப சேஃபா இருக்கிறதெல்லாம் இல்லை. வெளியூர் பயணங்களை தவிர்த்துக்கணும், வாகன பயணங்கள், சாப்பாடு, இது எல்லாத்தையுமே நீங்க நெறிமுறைப்படுத்தினாதான் கரு உங்களுக்கு சிசு நல்லா வளரும். புரியுதுங்களா? இப்ப இன்னைக்கு நிறைய சவுண்டு சிஸ்டம் நிறைய கேட்குறோம், ஃபோன் பார்க்குறோம், சத்தம் தான் அதிகமா இருக்கு. இந்த உலகத்துல எதெல்லாம் மனுஷனுக்கு பிடிக்காம இருந்ததோ அதெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதெல்லாம் வயிற்றுல வளரக்கூடிய அந்த கருவுக்கு தெரியாது, அது இன்னும் உலகத்துக்குள்ள வரலையே, அது வந்தாதான் அதுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். அப்ப பிடிக்காத விஷயத்தை அந்த கரு வந்து உள்ள ஒண்ணு உருவாகும் போது தெரிஞ்சிக்கும் போது அதால அக்செப்ட் பண்ணிக்க முடியாம தான் கருக்கலைப்பு வருது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதனால நீங்க ஒரு சேஃப் ஜோன் ஃபர்ஸ்ட் பண்ணணும். முதல்ல முருகனை கும்பிடுங்க. அப்புறமா நீங்க எங்க என்ன வீட்டுல இருக்கீங்களோ அந்த வீடை முதல்ல மாத்துங்க. சொந்த வீடா இருந்தாலும் வாடகை வீடா இருந்தாலும் வேற வீட்டுக்கு போங்க. வடக்கு திசை கிழக்கு திசையில இருக்கக்கூடிய முகம் வைத்த ஒரு வீட்டுக்கு போங்க. ஒரு புதிய வீடா பாருங்க. ஒரு வீட்டே போறதா இருந்தாலும் புது வீடா பாருங்க. கிரகப்பிரவேசம் ஆகியிருக்கிற வீட்டுக்கு வாடகைக்கு போங்க, தப்பு இல்லை. ரெண்டே வருஷம், அதுல முதல் வருஷத்திலே குழந்தை கன்சீவ் ஆகி குழந்தை பிறந்து அங்க பேர் வைக்கிற நிகழ்ச்சியை நடத்துவீங்க. அந்த அளவுக்கு கண்டிப்பாக உண்டு. குழந்தை பிராப்தம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு முருகனை மட்டும் நம்புங்க. பரிகாரம்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்க இந்த குழந்தை உண்டாகக்கூடிய தன்மை இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா கரு கலைக்க தான் செய்து, கரு உருவாகாம இல்லை, அப்ப பிரச்சனை இல்லை. அப்ப அந்த கரு கலையுது அப்படின்னா நம்மளுடைய மிஸ்டேக், நம்ம என்னமோ ஒரு தப்பு நடக்கிறோம். ஏதோ ஒரு இடத்துல அழுகுறீங்க, ஆவேசப்படுறீங்க. சில பெண்கள் பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க, நிறைய அழுகை எப்பயாவது ரொம்ப அழுகை வந்தா கூட பெண்களுக்கு ஆஹ் உதிரம் வந்துடும். இது உண்மையா ஒரு சயின்டிபிக். பெண்களால நிறைய வந்து விஷயத்தை தாங்கிக்க முடியாது, அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. அப்போ வந்து கரு உற்பத்தி ஆயிடுச்சுன்னா ஸ்ட்ரெஸ் வராம பார்த்துக்கணும். யாரால பிரச்சனை, பிரச்சனையே காதுல கேட்காதீங்க, மன அழுத்தத்துக்குள்ள போகாதீங்க, அதுவே நமக்கு கருக்கலைப்பாயிடும். அதனால இதையெல்லாம் ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணுங்க. கண்டிப்பா கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க தான் ஃபர்ஸ்ட் சேஃபா இருக்கணும். ஓகேவா? வாழ்த்துக்கள். நிச்சயம் இந்த தடவை முருகபெருமான் உங்களுக்கு குழந்தையை கொடுப்பார், நம்புங்க.
ஒரு இரவு திருச்செந்தூர்லேயே தங்குங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு இரவு அங்க தங்குங்க. கோவிலே வாசல்ல படுத்து தூங்குங்க. தூங்கிட்டு மறுநாள் காலையில குளிச்சுட்டு திரும்பி சாமியை தரிசனம் பண்ணுங்க. மத்தியானம் வரைக்கும் ஒரு காலை பத்து மணி வரைக்கும் இருந்து சாப்பிட்டுட்டு, அங்கேயே சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டுட்டு அவனை நம்பி நான் உன்னை சுமக்கணும்னு வேண்டிக்கிட்டு போங்க, கண்டிப்பா வந்துருவான். நம்புங்க முருகன், அந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருங்க. ஒரு காலத்தையும் முருகனை திட்டிடாதீங்க, போ முருகான்னு சொல்லிடாதீங்க. நம்ம கடவுள்கிட்ட மட்டும் அதை மட்டும் சொல்லவே கூடாது. அதனால முருகனை நம்புங்க, நிச்சயமா அந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நன்றிகள் சொன்ன அத்தனை பேருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அமோகமா இருக்கணும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.